எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். சுடர் வந்து மனோகரியோட நிச்சயதார்த்த மோதிரத்தை திருடுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து ரூமில் வந்து இருக்காங்க. என்ன சார் உங்களுக்கு தூக்கம் வரலையா? நானாவது கொஞ்ச நேரமாவது தூங்கினேன். சுடர் நீ அது கூட தூங்கலைல்ல? ஆமாம் சார், புது இடங்கிறனால தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒன்று வந்து ஆல்ரெடி நம்ம இந்துமதி ஆவி வந்து கூட்டிகிட்டு வரப்ப எழில் ரூம் கதவோட சாவியும் இந்த ரூம் கதவு சாவியும் ஒன்றுந்தாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல பூட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பூட்டை வந்து செக் பண்ணுறாங்க எழில் ரூம் கதவு சாவியை. உடனே வந்து இந்த ரூம் கதவு சாவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செல்வி வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எதுக்கு நீங்கள் எழில் ரூம் கதவு சாவியை வந்து கேட்குறீங்க? எழிலும் சுடரும் இருக்கிறது பசங்க இருக்கிற ரூமில் தான் லாக் ஆகியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து இந்த ரூம் சாவி வந்து கேட்குறாங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த டோரோட சாவியும் இந்த டோரோட சாவியும் சிமிலராக தான் இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி கிளிக் பண்ணால் திறந்துடும். இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து டேர்ன் பண்ணாமல் அப்படியே சும்மா வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்படிமா திறக்குங்கிற மாதிரி இருக்கிறப்ப யாரோ டோரை வந்து வெளியில் திறக்கிறதுக்கு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, சரி வா சுடர் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எழிலும் சுடரும் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. டக்குன்னு வந்து டோரை வந்து லாக் பண்ணதை வந்து அன்லாக் பண்ணிடுறாங்க. டோர் வந்து ஓப்பன் ஆகிடுது. உடனே வந்து இனிமேட்டு இங்கே இருந்தால் சுடரும் கண்ணில் வந்து மாட்டிப்போம், வா இங்கேருந்து சிட்டா பறந்துருவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடுகுடுன்னு வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. நம்ம இந்துமதி ஆவியும் ஒரு பக்கம், நம்ம தீபாவும் அந்த இடத்துல கேஷுவலாக வந்து ரெண்டு பேரும் வெளில வந்துடுறாங்க. நம்ம சுடரும் எழிலும் அப்பாடா ரொம்ப சந்தோஷமாக ரூமை விட்டு வெளில வந்தது, இப்போ தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுமா, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே எழில் வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம கனகவல்லி பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ பயந்துருப்பல்ல சுடர், எழில் வந்து அந்த ரூமில் இருந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எழில் வந்து ஜென்டில்மேன், எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் நீங்கள் பட்டப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. நான் எழில் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன்னா அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீயும் நம்பிக்கை வச்சுருக்கேங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குட்டி பாப்பா அஞ்சலி வாங்க தூங்க போகலாம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் தான் தூங்கலாம், அதுக்கப்புறமேட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போகணும்ல, ரெடி ஆகணும்ல அப்படின்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கவின் மட்டும் கேட்குறாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியா இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு? அவ்வளோதானே பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் வந்து இந்துமதி ஆவி வந்து கேட்குறாங்க. அச்சச்சோ இவ கல்யாணத்தை நிப்பாட்டாமல் விடமாட்டா போல இருக்கே, இப்போ தான் எழிலுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக வந்து அமைதுன்னு பார்த்தா இவ கெடுத்து விட்ருவா போல இருக்கேங்கிற மாதிரி தான் இந்துமதி ஆவி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தீபா வீட்டுக்கு வேக வேகமாக கோவத்தோடு போகிறாங்க. அந்த இடத்துல செமையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம தீபா கிட்ட. உடனே வந்து தீபா வந்து பேசுகிறாங்க, நைட் ஆனால் தூங்க விட மாட்டேங்கிறா, பகலானா வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கா, நீங்கள் பேசுறது எனக்கு கேட்குதுங்கிற ஒரே பாவத்துக்காக நானும் எவ்வளோ நாள் அடி வாங்குவேன், என்னை நிம்மதியாக கொஞ்சம் தூங்க விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா மட்டும் தூங்குறாங்க. செல்வியும் நம்ம மனோகரியும் சுடரை வந்து தடுக்கிறாங்க. வாலண்டரியாக வந்து மாட்டிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. கேஷுவலாக வந்து என்ன மேடம் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு வெக்க வெக்கமாக வருது மேடம். ஏய் ரூம்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் இது மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, நெளிஞ்சிக்கிட்டு இருக்க, என்ன மேடம் ஒன்றும் புரியாத மாதிரியே கேட்குறீங்களே, எனக்கு சிரிப்பாக வருது மேடம், ஏன் பொழப்ப நினச்சாதான் எனக்கு சிரிப்பு வருதுங்கிற மாதிரி மனோகரி வந்து சொல்லும்போது, ஆமாம் மேடம் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் என்கேஜ்மெண்ட்லாம் ஆகிருக்கு, எவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கை கொடுக்குறாங்க நம்ம சுடரு. ஏய் உன்கிட்டலாம் கையெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்கள் எவ்வளோ பெரிய படிப்பாளி, நல்லா படிச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் கை நீட்டினா என்ன மேடம் பண்ணுவீங்க, கை கொடுக்குறது தானே நல்ல பழக்கம் பண்பாடு அப்படின்னு சொல்லும்போது கையை வந்து கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து மனோகரியோட என்கேஜ்மெண்ட் மோதிரத்தை வந்து திருடிடுறாங்க சுடர். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயம் வந்து நம்ம மனோகரிக்கு வந்து தெரியல போல இருக்குது. இதை வச்சு தான் நாளை காலையில் பொழுது விடிஞ்சோடனே ஒரு ட்ராமா ப்ளே பண்ணி கனகவெளி பாட்டிக்கிட்டு வந்து மனோகரிக்கு ஆப்பு வச்சிடலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம சுடரு ஒரு பக்கம் அப்படியே வந்து பசங்களெல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்புறதுக்கு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இந்துமதி ஆவி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா சுடரு, கொஞ்சம் விட்டு அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டாமல் விட மாட்டாப்புல இருக்குது, பசங்களுக்கும் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ராமையா வந்து அப்படியே அந்த மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க குப்பை தொட்டியிலேருந்து. சுடர் சொன்னனால தான் குப்பை தொட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததாக சும்மா வந்து சொல்லலான்னு வராங்க. அந்த இடத்துல நம்ம சுடரும் ராமையாவும் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. என்ன மேடம் உங்களோட என்கேஜ்மெண்ட் மோதிரத்தை காணும் போல இருக்கேன்னு சொல்லி யதார்த்தமாக வந்து அந்த இடத்துல தேடுறாங்க நம்ம செல்வியும் மனோகரியும். என்ன தேடுறீங்கன்னு சொன்னால் நாங்களும் தேடுவோம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் வந்து கேட்டோன்னே கையை பார்க்குறாங்க. அச்சோ என்கேஜ்மெண்ட் மோதிரத்தை வந்து காணுமா அப்படின்னு சொல்லி கனகவெளி பாட்டி வரப்போ சவுண்டாக வந்து கத்திடுறாங்க. என்னது மோதிரத்தை காணுமா, நீ என்ன சின்ன குழந்தையா, கையை விட்டு மோதிரம் கீழே விழுவுதுன்னா நீ பார்க்க மாட்டியா, மோதிரம் ஒன்றும் அப்படி ஒன்றும் லூஸாலாம் இல்லையே, வேணும்னு தூக்கி போட்டாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சுடர் வந்து சொன்னோன்னே, அடா பாவி இது எல்லாம் உன்னோட திட்டமா அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக இருக்காங்க அந்த இடத்துல. எங்கே விழுந்துச்சுன்னு எப்படி தெரியும், இது வேற பிரம்மாண்டமான வீடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த சந்தேகமே வேணாம், நான் வந்து மோதிரத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம ராமையா. எங்கே இருந்துச்சு ராமையா அப்படின்னு சொல்லி சுடர் வந்து கேட்டோன்னே, குப்பை தொட்டியில் இருந்துச்சு, குப்பையை வந்து நான் டப்பாவில் கொட்டலான்னு பார்க்கும்போது என்னடா அது வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தா இங்கே ஒரு மோதிரம் இருந்துச்சு. நல்லா உத்து பார்த்தா மனோகரியோட என்கேஜ்மெண்ட் மோதிரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன மனோகரி இந்த வீட்டில் நடக்குது, நீ வந்து பொறுப்பு இல்லாமல் வீட்டில் விழுந்திருந்தா கூட நான் உன்னை கண்ணா பண்ணான்னு கத்தியிருப்பேன், குப்பை தொட்டியில் விழுவுற அளவுக்கு நீ அப்படி என்னதான் கவனமாக இருந்த, எதுவுமே புரியல. எழில வந்து கல்யாணம் முடிக்கணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தால் போதுமா, ஒரு சின்ன மோதிரத்தை கூட பொறுப்பாக பார்த்துக்க முடியலையே, இந்த வீட்டையும் எனக்கு அப்புறம் பசங்களையும் எப்படி நீ பார்த்துக்க போகிற, அது என்ன ஏன் பசங்களா நான் பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி இது மாதிரி பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசி கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க.
நம்ம கனகவேலு பாட்டி அவங்க மட்டும் திட்டிட்டு வந்து போகிறாங்க போல இருக்கு. ஒரு பக்கம் சுடர் வந்து நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க. என்ன மேடம் கை கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல, இது எல்லாம் கை கொடுக்குறப்ப தான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப செல்வி வந்து பேசுகிறாங்க. நான் தான் கொடுக்கும்போதே வந்து வேண்டாம் வேண்டான்னு சொன்னேனே, நீங்கள் என்ன கேட்டிங்களா, அதனால தான் இப்போ வந்து இது மாதிரிலாம் அனுபவிக்கிறீங்கன்னு சொல்லி செல்வி ஒரு பக்கம் நக்கல் அடித்தோன்னே கடுப்பாகி செல்வியை வந்து கன்னத்துலேயே பிடிச்சின்னு அடிக்கிறாங்க. என்ன மட்டும் எதுவாக இருந்தாலும் ஈஸியாக அடிச்சிடுறாங்க, சுடரை சமாளிக்க உங்களால் முடியல, பார்த்துக்கங்க மேடம், நான் அடி வாங்குறத நினச்சி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இப்படியே நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டு உங்கள் இடத்தையே வந்து ஃபில் பண்ணிடுவா சுடர். ஆக மொத்தத்தில் அதான் நடக்கும்னா யாரும் மாற்ற முடியுங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம செல்வியை சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் அவங்க அப்பாவை வந்து கூட்டிகிட்டு நடந்த திட்டத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது அந்த ஹோட்டலோட ட்ராமா இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இந்துமதி ஆவி வந்து கேட்குறாங்க, அச்சோச்சோ அப்போனா எலியிலும் இவ்வளோ மாட்டினது ட்ராமாவா, இவ்வளோட திட்டமா, அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பசங்களை வந்து எங்கே வந்து அனுப்பிச்சி வைக்க போகிறேங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா பசங்களை வந்து வெளியூரில் சேர்க்குறது தான் இவளோட திட்டமா, ஐயோ இவ குழந்தைங்களுக்கு அம்மாவாக வரவே கூடாதுன்னு இந்துமதி வந்து நினைக்கிறாங்க அந்த இடத்துல.